பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.
திருவாரூரில் நெற்பயிர்களை மழைநீர் சூழ்ந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். நன்னிலம் அருகே சன்னாநல்லூர் கிராமத்தில் இருபது முதல் முப்பது நாட்களான இளம் நெற்பயிர்களை மழைநீர் முழுவதும் சூழ்ந்துள்ளது. இதனால் கவலை அடைந்துள்ள விவசாயிகள் அதனை வடிய வைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மழையால் நன்னிலம் பகுதிகளில் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதால் விவசாயிகள் அச்சத்தில் உள்ளனர்.
அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகளை பாதுகாக்க வேண்டும் என மதுரை பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வானிலையை கருத்தில் கொண்டு விவசாயிகள் அறுவடை செய்து திறந்த வெளியில் இருப்பு வைத்துள்ள நெல் மூட்டைகளையும் அரசு விரைவாக கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள சம்பா தாழடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளது. அம்மாப்பேட்டை, புத்தூர், சாலியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நாற்று நட்டு சுமார் முப்பது நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கீடு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர், நன்னிலம், சேந்தமங்கலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, காரிக்கோட்டை, விளமல் உள்ளிட்ட இடங்களில் விட்டுவிட்டு கனமழை பெய்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் தெருக்களில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் அவதியடைந்தனர். தரங்கம்பாடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள், மருத்துவர்கள் என மருத்துவமனைக்கு உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது.
பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.